மூன்றாம் திருநாள் அன்று ஏரல் சேர்மன் அருணாசல சுவாமிகள் சதாசிவ மூர்த்தி அலங்காரத்தில் முல்லை சப்பரத்தில் சன்னதியை வலம் வரும் காட்சியை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
சிந்தை தெளிவாக வரமே தருவாய் சேர்மா போற்றி. செயல்கள் வெற்றி பெற அருளை தருவாய் போற்றி. நோய் நொடிகள் தீர்ப்பவா ஓம் சேர்மா நமோ போற்றி. நலம் பெருக அருள்வாய் அருள் தருவாய் போற்றி. ஏரலிலே வந்தருளும் ஏகாந்த மூர்த்தியே போற்றி. எங்கும் நிறைந்த அருணாசல சுவாமியே போற்றி. கர்மவினை தீர்ப்பவனே காரண தெய்வமே போற்றி. காலமெல்லாம் காத்தருள்வாய் அருணாசலமே போற்றி. பக்தருக்கு நித்தனான சேர்மன் அருணாசல சாமியே போற்றி. பரகதி தந்தருள்வாயங்கள் சேர்மன் சாமியே போற்றி. பெரிய பெரிய மருத்துவரே ஓம் சேர்மா போற்றி. ஒரு நாமம் ஒரு உருவம் திருநாமம் நீயே சேர்மா. நோன்பிருந்து வேண்டுகின்றோம் ஓம் சேர்மா போற்றி.